சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரும் அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்களே, கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன தகவல் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாவே இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒவ்வொரு தனி மனிதனின், அதாவது குழந்தையிலிருந்து வயசானவங்க வரையுமே ஒவ்வொரு தனி மனிதனின் அடையாள அட்டையாக இருக்கிறதே இந்த ஆதார் கார்டு தான் இப்போல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்குலேருந்து பேன் கார்டுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து இந்த ஆதார் எண்ணுங்கிறது இணைக்க சொல்லிட்டு இருக்காங்க, ரேஷன் கார்டு வரைக்குமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து ஒரு முக்கிய அதிர்ச்சி தரும் அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா நிறைய சைபர் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம ஆதார் கார்டை ரொம்பவே அலட்சியமாக தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதனால் இப்போ நிறைய விபரீதங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது என்ன விபரீதங்கள் நடக்குது, நடக்க போகுது, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்துருவோம். சைபர் குற்றங்கள் அதிகரித்துள்ள இந்த காலகட்டத்தில் நம்முடைய ஆதார் விவரங்களை பயன்படுத்தி யாரோ ஒருவர் நமது பெயரில் வங்கியில் கடன் பெற முடியும், வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை ஆதார் பயனாளர்கள் கண்டிப்பாக கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. சில மோசடி கும்பல்கள் பயனாளர்களின் வாட்ஸ்அப் அல்லது மின்னஞ்சலுக்கு, அதாவது மெயிலுக்கு பரிசு விழுந்திருப்பதாகவோ தங்களின் வங்கி கணக்கு முடக்கப்பட்டதாகவோ பொய்யாக தகவல் அனுப்பி ஆதார் அட்டை எண்ணை பகிருமாறு கோரிக்கை விடுக்கின்றன. இது வந்து உண்மைதான். என்னன்னா நிறைய லிங்க்ஸ் வரும், உங்களோட ஆதார் எண்ணை இணைங்க அப்படின்லாம் சொல்லி இதை நம்பி ஆதார் எண்ணையும் நிறைய பேர் வந்து நிறைய பயனாளர்கள் வந்து இணைச்சிட்டு லிங்க் பண்ணிட்டு அதனால் பண நஷ்டத்துக்கு ஆளாகி கொண்டு வந்துட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வேணால் உண்மைதான். நமக்கு நிறைய எஸ்எம்எஸ் வரும், ஏன் எனக்குமே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி கரெக்டான உண்மையான எஸ்எம்எஸ்ஸாக பொய்யா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஐடிஏஐ அவங்க வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது. இவங்க வந்து எந்த மெயில் மூலமாகவோ எஸ்எம்எஸ் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நாங்கள் உங்களோட அதாவது ஆதார் எண்ணை வந்து கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இல்லைனா ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் இந்த ஆதார் கார்டுக்கான தனியாக ஒரு ஆப்பை வச்சுருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி உங்களோட கியூஆர் குறியீட்டை வந்து ஸ்கேன் செஞ்சாவே போதும், உங்களை அதை பற்றின ஆதார் கார்டு எங்கெல்லாம் லிங்க் ஆகிருக்கு அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாச்சும் உங்களுக்கு உங்களோட அந்த ஆதார் டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணி ஏதாச்சும் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதாவது ஒன்று ஒன்பது நாலு ஏழு அப்படின்ற உதவி எண்ணை அழைக்கிறது மூலமாக புகார் வந்து நீங்கள் கொடுக்கலாம் அதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா டூ லேயர்டு செக்யூரிட்டி மெக்கானிசம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பாதுகாப்பு அம்சத்தையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மூலமாக ஆதார் கார்டு சம்மந்தப்பட்ட அனைத்து மோசடிகளையும் வந்து நாங்கள் தடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியும் மத்திய அரசு தகவல் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் லோன் ஏதாச்சும் எடுக்கிறீங்க அப்படின்னா மாஸ்க்டு ஆதார் கார்டு அப்படின்னு டிஜிட்டல் பண பரிவர்த்தனை எதுவாக இருந்தாலுமே ஆன்லைனில் நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறீங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாஸ்க்டு ஆதார் கார்டுன்றதை பயன்படுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த மாஸ்க்டு ஆதார் கார்டுன்றது ஒன்றும் கிடையாது. பன்னெண்டு இலக்க எண் இருக்கிறதுல எட்டு இலக்க எண் வந்து மறைச்சிருக்கும். மீதி ரிமைனிங் லாஸ்ட் நாலு டிஜிட் மட்டும்தான் தெரியும். இதுதான் வந்துட்டு மாஸ்க்டு ஆதார் கார்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து நம்மளோட மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்க ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா நிறைய வந்துட்டு இந்த மாதிரி மணி டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இதில் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இந்த ஆதார் கார்டை வச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிட்டிருக்கு. முடிஞ்ச அளவு ஆதார் கார்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஆதார் கார்டில் லிங்க் பண்ணுறதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதுக்கு தேவைப்படுதோ அதுக்கு மட்டும் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாஸ்க்டு ஆதார் கார்டு அப்படின்ற இந்த முறையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Aadhaar card update, PAN card update, அப்புறம் ரேஷன் கார்டு போன்ற அனைத்து கவர்மெண்ட் அறிவிக்கிற உண்மை தகவலும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.